உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். குருவருளும் திருவருளும் துணை கொண்டு உங்கள் ஒவ்வொருவரின் அன்போடும் ஆதரவோடும் ஐம்பதாவது வாரத்தில் அடியெடுத்து வைக்கிறேன். ஆதரவு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் மெய் மொழிகளால் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நல்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த வார பாடலுக்குள் செல்வோம். அதாவது காவிய நாயகனாகிய ராமனை கம்பன் நமக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய இடம்தான் இந்த வார பாடல். இதுவரைக்கும் வசிஷ்டர் தன்னுடைய ஞான திருஷ்டினால் பார்த்தார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் பூ உலகம் சம்பந்தப்பட்டதில்லை. அப்பேற்பட்ட பரம்பொருளாகிய திருமாலாகிய திருமால் தான் ராமனாக அவதரிக்கிறான் அப்படின்னு கவிக்கூற்றாக அறுதியிட்டு சொல்லக்கூடிய இடம்தான் இந்த வார பாடல். அப்பேற்பட்ட பரம்பொருள் கோசலின் மகனாக பிறக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். பாடலை பார்ப்போம். ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்து உள்பொதிந்து அருமறைக்கு உணர்வரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை திருவுறப் பயந்தனல் திறம்கொள் கோசலை அப்படிங்கிறார். அதாவது திறம்கொள் கோசலை, அழகான வார்த்தை, ஆற்றல் செறிந்த கோசலை. எதனால அந்த ஆற்றல் அவருக்கு செறிந்திருக்குன்னா அப்பேற்பட்ட திருவுற பயந்தனல் திறம்கொள் கோசலை. திரு அப்படின்னா மகாலட்சுமி கொடுக்கக்கூடிய சொல்லக்கூடியது அல்லது செல்வத்தை குறிக்கக்கூடியது. அப்பேற்பட்ட செல்வத்தை உடைய திருமாலை பயந்தால் பெற்றெடுத்தால் திறம்கொள் கோசலை. அப்பேற்பட்ட திருமால் வந்து எப்படி, அந்த திருமாலுக்கு வந்து என்ன ஒரு லட்சணம் அப்படின்னு முதல் மூன்று வரியில சொல்றார். அதாவது ஒரு பொருளினுடைய உண்மையை புரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு அறிவியல் முயல்கிறது. அந்த பொருளின் உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு ஆன்மீகம் முயல்கிறது. இந்த ரெண்டுத்துக்கான அப்டிராக்ட் லேயரை அழகாக சேர்த்து அப்பேற்பட்ட உணர்ந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் முடியாத ஒன்றை எப்படி வந்து கம்பன் அறுதியிட்டு சொல்கிறான் அப்படிங்கிறதான் அந்த பாடலுடைய அழகு. முதல் வரியில பார்ப்போம். ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்து உள்பொதிந்து. அதாவது ஒரு பகல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல வந்து பிரளய காலத்தை குறிக்கக்கூடியது குறிக்கக்கூடியது. இப்போ இந்த கம்ப சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஒன்றை சொல்லி அதோடைய பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய பொருளை விளக்கக்கூடியதுதான் கம்ப சூத்திரம். அப்படி ஒரு பகல் அப்படின்னா பிரளயத்துக்கு பிரளயம், யுகத்துக்கு யுகம், இந்த இந்த உலகத்தை வந்து தன்னகத்தே அடக்கி கொண்டு ஆளிலை மேல் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் தான் ராமனாக அவதரிக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிதான் முதல் வரி. ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்து உள்பொதிந்த அப்பேற்பட்ட இந்த பிரளய காலத்தில் அனைத்தையும் தன்னகத்தே தன் வயிற்றில் அடக்கி கொண்டு ஆளிலை மேல் இருக்கக்கூடிய, அதான் வந்து ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்து உள்பொதிந்து. உதிரம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வயிற்றை சொல்லக்கூடியது. இப்ப கூட நம்ம சொல்றோம் சக உதிரன், சகோதிரன் அப்படின்னா ஒரு தாய் வயிற்றிலிருந்து வந்த குழந்தைகள் அந்த வயிற்றை பங்கு பங்கு போட்டு கொண்டவர்கள் தான் அதான் வந்து சக உதிரன், சகோதிரன் அப்படின்னு மாதிரி இருக்கு. அதே மாதிரி கண்ணனுக்கு இன்னொரு பேர் வந்து தாமோதிரன். தாமம்னா கயிறு, உதிரம்னா வயிறு. கயிற்றை என்று வயிற்றில் கட்டியதால் அந்த பெயர் வந்து கண்ணனுக்கு வந்திருக்கு, தாமோதிரன். அப்பேற்பட்ட ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்து உள் பொதிந்து தன்னகத்தே அடக்கி கொண்டிருக்கக்கூடியது. இது வந்து ஒரு அறிவியல், இது வந்து நம்ம நம்ம கண்ணால் பார்க்க முடியாத ஒன்று. அதாவது ஒரு யுகத்துக்கு யுகம் இந்த பிரளய காலத்தில் அப்பேற்பட்ட அனைத்தையும் சேத்தனம் அச்சேத்தனம் அசையக்கூடியது எல்லா எல்லாவற்றையும் தன்னகத்தே அடக்க கொண்டிருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் அதை எப்படி உணர முடியுமா? உணர்வதற்கும் அப்பாற்பட்டது. அதுதான் அடுத்த வரியில சொல்றாரு, அருமறைக்கு உணர்வரும் அவனை. அதாவது அப்பேற்பட்ட அருமறைகள், மறைகள் என்று சொல்லக்கூடிய வேதத்தாலும் உணர முடியாத அவனை அப்ப வந்து உணரவும் முடியாது அறியவும் முடியாது. அப்பேற்பட்ட அந்த பொருளுக்கு ஒரு வடிவமும் ஒரு பெயரும் கொடுக்கிறாரு. அதுதான் அழகான மூன்றாவது வரியில சொல்லக்கூடிய அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதி. அப்பேற்பட்ட ரெண்டு அப்டிராக்டாக இருக்கக்கூடிய ஒரு எல்லையில் இருக்கக்கூடியதை வந்து அந்த அந்த பரம்பொருள் தான் திருமாலாக அவதரி அந்த திருமால் தான் ராமனாக அவதரிக்கிறான் அப்படின்னு அஞ்சன கருமுகில், அஞ்சனம்னா வந்து மை கருப்பாக இருக்கக்கூடியது, அஞ்சன கருமுகில், முகில்னா மேகம், கருமுகில்னா கருத்த முகம், அப்பேற்பட்ட அதாவது ரெண்டுமே கருப்பா, இப்ப பிச் டார்க்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை. கொழுந்து அப்படிங்கிறது வந்து அதாவது இந்த நம்ம முன்னாடியே ஒரு இடத்துல பார்த்தோம், அதாவது அந்த வளர்ச்சி ஒரு கொழுந்து செடி ஒரு இலை அப்படிங்கிற கூடிய அந்த ஒரு கொழுந்தாக அப்பேற்பட்ட அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை, அதாவது அப்பேற்பட்ட அந்த ஒரு கொழுந்தாக இருக்கக்கூடிய ஒரு கருத்த மேகமாக இருக்கக்கூடிய அந்த சோதியை திருவுற பயந்தனல் திறங்கொள் கோசலை அப்படிங்கிறார். எதற்கு இந்த பாடல் மிகவும் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னா, அப்பேற்பட்ட ஒன்றை அறிவியலாலும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றை ஆன்மீகத்தாலும் உணர்ந்து கொள்ள முடியாத ஒன்றை கம்பன் வந்து அழகாக தன்னுடைய பாடலில் வடிவமைத்திருக்கிறான் அப்படின்னு இதைத்தான் பாரதி சொல்றான். அதாவது எல்லை ஒன்றின்மை என்றே அதனை குறிகளால் காட்டும் முயற்சி அப்படின்னு, அதாவது ஒன்று சொல்ல முடியாத ஒன்றை தன்னுடைய குறிகளால் அழகாக காட்டுகிறான் கம்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அப்பேற்பட்ட ராமன் வந்து திருமாலின் அவதாரமாக கோசலின் மகனாக பிறக்கிறான். அதனால் தான் திறங்கொள் கோசலை. அதாவது இந்த ஆளி நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த பாலகன் பிரளய காலத்தில் எல்லாவற்றையும் தன்னகத்தை அடக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தையை, அந்த ஒரு பரம்பொருளை, அந்த ஒரு வேதத்தால் உணர முடியாத அந்த அப்பேற்பட்ட ஒரு ஒரு பரபிரம்மத்தை கோசலை தன்னுடைய வயிற்றில் பெற்றாள் அல்லவா. அப்ப கோசலை எப்பேற்பட்ட திறமுடையவள் அப்படின்னு சொல்லி, அதனாலதான் பின்னாடி விஸ்வாமித்திரர் சொல்லும் போது சுப்பிரபாதம் பாடும்போது கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வான்னு பாடுறாரு. அதான் ஏன்னா அந்த பரம்பொருளை இந்த பூமிக்கு கொண்டு வதற்கு அப்பேற்பட்ட ஒரு தாய், தசரதா சுப்ரஜா ராமபூர்வா கிடையாது, கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா, அப்பேற்பட்ட ஒரு தாயினுடைய ஏற்றம், அந்த தாயின் வடிவமாக அந்த பரம்பொருள் இந்த பூமியில் அவதரித்திருக்கிறான், அவன்தான் ராமன் அப்படின்னு அழகாக கம்பன் சொல்லக்கூடிய இடமாக இந்த ராம அவதாரம் நிகழ்கிறது. இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்து உள்பொதிந்து அருமறைக்கு உணர்வரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில்காட்டும் சோதியை திருவுறப் பயந்தனல் திறன்கொள் கோசலை. இதற்கு பின்னாடி மற்ற மூவர் யார் யார் அவதரிக்கப் போகிறார்கள் அப்படின்னு கம்பன் அழகாக சொல்கிறார். அது வரும் வார பாடல்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.